எபேசியர் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் ஆறாவது வசனம்
எல்லாருக்கும் ஒரே தேவனும் பிதாவும் உண்டு. அவர் எல்லார் மேலும் எல்லாரோடும் உங்கள் எல்லாருக்குள்ளும் இருக்கிறவர்.
சொல்லுங்க. எல்லாருக்கும் ஒரே ஆ ஒரே பிதாவும் உண்டு.
தேவனும் பிதாவும் உண்டு.
ஆ ஆமா தானே? சரி, அவர் எங்க இருக்கிறாரு?
எல்லார் மேலும்
எல்லார் மேலும் எல்லாரோடும் உங்கள் எல்லாருக்குள்ளும் இருக்கிறார்.
எல்லாருக்குள்ளும்.
அது முத வார்த்தை மட்டும் எடுத்துக்கோ. எல்லார் மேலும் எங்க இருக்கிறாரு?
எல்லார் மேலும் எல்லார் மேலும்
சத்தமா சொல்லுங்களேன். அதை மாத்தி கொஞ்சம் உங்களுக்கு உங்களுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு ஆ உங்க மேல இருக்கிறார்.
என் மேல் இருக்கிறார், என் மேல் எனக்கு மேல் இருக்கிறார்.
இப்ப ஆண்டவர் எங்க உட்காந்துருக்கிறாரு? ஆம், ஏன்னா அவர் உட்கார்றதுக்கு இடம் இல்லை பாருங்க. அதனால இப்போ என் மேலே வந்து என்ன பண்ணிட்டு இருக்கிறார்? அந்த சொட்டத்தலை ரொம்ப பிடிச்சிருக்குது, அதனால இங்கே வந்து உட்கார்ந்துருக்கிறார். அப்படியா?
ஆமென்.
மேலே உட்காந்துருக்கிறாரா? சோத்திரம். இது கொஞ்சம் வித்தியாசமா பார்க்கலாமே. இப்போ வந்து கோபி வந்து ஆர்ஐயா இருக்கிறார், ரெவன்யூ இன்ஸ்பெக்டராக இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. இப்போ எனக்கு வந்து ஒரு பட்டா மாற்றணும். அதில் சின்ன சில த குளறுபடிகள்லாம் என்ன செய்யுது இருக்குது. இப்போ நான் என்ன பண்ணுறேன், கோபி நீர் எனக்கு தெரிஞ்ச நபர் தானே, இதை வந்து இந்த தப்பு தப்பாக இருக்கிறதெல்லாம் நீங்கள் என்ன பண்ணணும், ஆ காசு வேணால் வாங்கிக்கோ,
பட்டா மட்டும் பண்ணி கொடுத்தா போதும்.
இதை இதை மட்டும் எல்லாம் தப்பெல்லாம் நீக்கி எனக்கு என்ன பண்ணி கொடுங்க, நீங்கள் சரி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னால் அவர் என்ன தெரியுமா சொல்லுவார், இது நான் பண்ண முடியாதுங்கய்யா, எனக்கு மேலே ஒருத்தர் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லுவார்.
முடியாது. இருக்கிறார்.
அப்படின்னா அவர் தலைமையில் இருக்கிறாரான்னு எட்டி நான் பார்க்க முடியுமா சொல்லுங்க? இப்போ மேலே ஒருத்தர் இருக்கிறாருங்க, அவர் தான் இந்த வேலையை செய்வார். அவருக்கு தெரியாம நான் இதை என்ன பண்ண முடியாது, பண்ண முடியாதுங்க. ஏன்னா அவர் எனக்கு மேலே இருக்கிறாருங்க அப்படிம்பார். அப்ப எனக்கு மேலே இருக்கிறாருன்னா என்ன அர்த்தம்?
அதிகாரத்துக்கு மேல இருக்கிறார்,
எனக்கு மேல அவர் வந்து ஒரு அதிகாரியா இருக்கிறார், அவரை மீறி நான் ஒண்ணுமே செய்ய முடியும்.
செய்ய முடியாது.
அப்ப எனக்கு மேல ஒருத்தர் இருக்கிறாருன்னா என் மேல உட்கார்ந்துகிட்டு இருக்கிறாருன்னு அர்த்தம் இல்லை.
சூப்பர் சூப்பர் ஐயா.
என்னை கண்ட்ரோல் பண்றதுக்கு இப்படிதான் நீ வாழணும்னு சொல்லி எனக்கு வந்து வழிமுறைகளை வகுத்து கொடுத்ததுக்கு ஒருத்தர் மேல என்ன செஞ்சிருக்கிறாரு, இருக்கிறார்.
அதிகாரி
ஆகவே நான் என் இஷ்டத்துக்கு ஆட முடியாது. பாப்பா சொன்ன மாதிரி நான் என் இஷ்டத்துக்கெல்லாம் என்ன பண்ண முடியாது, ஏன் ஆட்டத்தை கூட இஷ்டத்துக்கு ஆட முடியாதுங்க. பரதநாட்டியம்னு ஒன்று இப்போ நாங்கள் ஆரம்பிச்சிருக்கிறோம் ஸ்கூல்ல. அதுக்கும் அந்த மாஸ்டர் இருக்காங்க, அவங்க எப்படி ஆட சொல்றாங்களோ அப்படிதான் ஸ்டெப்பு போட முடியும்.
அப்படிதான்.
சிலம்பம் இருக்குது, சிலம்பத்துக்கு எப்படி கம்பை பிடிக்கணுங்கிறது முதற்கொண்டு என்ன சொல்றாங்க அவங்க சொல்றாங்க. ஏன்டா மாத்தி பிடிக்கல, மாஸ்டர் இப்படிதான் பிடிக்க சொன்னாரு.
ஏன்னா அவங்களுக்கு மேல இருக்கிறவங்க சொல்லி கொடுக்கறத தான் செய்ய முடியும். இப்போ உங்களுக்கு மேல யார் இருக்கிறா சொல்லுங்க?
தேவன் இருக்கிறார்.
அப்ப நீங்க உங்க இஷ்டத்துக்கு வாழ முடியுமா? உங்க இஷ்டத்துக்கு நீங்க முடிவெடுக்க முடியுமா? உங்க இஷ்டத்துக்கு நீங்க எதை வேணாலும் செஞ்சிருவீங்களா? செஞ்சா என்ன ஆகும்? இப்போ நான் கொண்டு பட்டா கொண்டு என் பட்டாவை யார் யார் பேர்லையோ இருக்கிற பட்டாவை, கோபி நீ வந்து சர்ச்சுக்கு வேற முன்னாலேயே உட்காந்துருக்கிற, இது கூட செய்யலைன்னா பாஸ்டர் என்ன நினைப்பாருன்னு சொல்லி அவர் மாத்துறாருன்னு வச்சுக்கோங்களேன். ஆ தப்பு தப்பாக மாத்துறாரு, ஒரு பத்தாயிரம் கையிலையும் வாங்கிட்டாரு. என்ன ஆகும் இப்போ? மேலதிகாரிக்கு தெரிய வருது. என்ன பண்ணுவாரு கோபி? தூக்கிடுவாங்க. என்ன பண்ணிடுவாங்க? வேலையவே அது அது என்ன குற்றமோ அந்த குற்றத்துக்கு தகுந்த அளவுக்கு என்ன கிடைக்கும்? தண்டனை கிடைக்கும். எவ்வளவு நாளைக்கு கிடைக்கும்? வாழ்நாள் முழுசும். ஒருவேளை அவரை வந்து டெர்மினேட் பண்ணிட்டாங்க, இது எவ்வளவு நாளைக்கு இருக்கும்? வாழ்நாள் முழுசும். யார் அதை சீர்படுத்த முடியும்?
மேல் அதிகாரி
மேலதிகாரியே நினைச்சாலும் அந்த மேலதிகாரி சொல்லுவாரு, எனக்கு மேல ஒரு அதிகாரி இருக்கிறாரு, நான் உனக்கு என்ன அப்பாயின்மெண்ட் ஆர்டரு தர முடியாது என்றார்.
தர முடியாது.
வாழ்நாள் முழுசும் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கணும். இதுதான் வந்து மேலே இருக்கிறவரை மதிக்காம ஒரு மனிதன். இன்னைக்கு ஏன் பாருங்க, எல்லா மதத்திலையும் அது இன்னும் கிறிஸ்தவங்க வாழ்க்கை இன்னும் பாருங்களேன் ரொம்ப வேதனையா இருக்குது. சின்ன பண்ணமா அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க சித்திரவதையை. என்ன காரணம் நினைக்கிறீங்க? எல்லாம் எனக்கு தெரியும். வேதம் சொல்லுது, தாயும் நீ நல்லா இருக்கிறதுக்கும் உன் வாழ்நாள் நீடித்திருப்பதற்கும் நீ உன் தாயும் தகப்பனையும் இந்த இதுதான் பிரதானம்.
ஒரு வாழ்நாள் இருக்கிறவருக்கும் கர்த்தர் கொடுத்த தேசத்தில் கனம் பண்ணுவாயாக.
இந்த கட்டளையை மீறிட்டு யாருமே இந்த பூமியில் நல்லா இருக்க முடியாதுங்க. நீ என்ன வேணாலும் படிக்கலாங்க, என்ன வேணாலும் சம்பாதிக்கலாங்க, ஆனால் பிரமாணம் என்ன, விதி என்ன?
தாயின் தகப்பனை கனம் பண்ணுவாயாக.
ஆமாம். ஆ தயவு செஞ்சு உங்கள் இருதயத்து மேலே கையை வச்சு உங்கள் தாயும் தகப்பனையும் கனம் பண்ணுறீங்களா, கனமாக இருக்கிறீங்களான்னு யோசிச்சு பார்த்துக்குங்க. கர்த்தர் நல்லவர். ஆமாம். ஏன் கர்த்தர் நல்லவர் கர்த்தர் நல்லவர்? இப்போ நான் சொல்கிறதான் சிலருக்கு என்ன பண்ணுது, என் பொழப்பிலே மண்ணள்ளி போட்டுட்டு இருக்கிறானே, நான் எவ்வளோ கோட்டை கட்டி வச்சிருக்கிறேன், என் கோட்டையே உடச்சிக்கிட்டு இருக்கிறானே, அதனால் நான் கெட்டவன், கர்த்தர் நல்லவர். அல்லேலூயா.